ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நேரத்தில் நான் உங்கள் கூட தேவனை குறித்ததான அநாதி திட்டத்தை குறித்ததான ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
ஆதியிலே வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்த தேவன்,
தேவன் மனுஷனையும் பூமியில் சிருஷ்டித்தார். மனுஷனை எப்படி சிருஷ்டித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய சாயலாகவே சிருஷ்டித்தார்.
ஆனால் பிசாசானுடைய தந்திரமான நோக்கம் தேவனை விட்டு நம்மளை பிரித்து எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆதாம் ஏவாளுக்கு தேவன் சொன்ன அந்த கட்டளையை மீறி அந்த கனியை புசிக்கும்படி செய்கிறார். ஸோ இதனால் தேவனை விட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, மனுஷங்க தேவனை விட்டு பிரிந்து போகும்படியாக தேவனுக்கும் ஆதாம் ஏவாளுக்குமான ஒரு பெரிய இடைவெளி வந்துச்சு. ஏதேன் தோட்டத்தை விட்டு தேவன் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஆதாமையும் ஏவாளையும் தோட்டத்தை விட்டு வெளியே அனுப்புகிறார். ஒரு அரவணைப்புல இருந்து நம்ம வெளியே வந்துட்டனால நமக்கு என்ன செய்யணும், நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சுய சித்தமாக யோசிக்க ஆரம்பித்து நம்ம என்ன பண்ணிட்டோம்னா பாவத்தை செய்ய ஆரம்பித்து, பாவத்தில் நம்மளுடைய மனம் என்ன சொல்லுதோ, நம்மளுடைய சுய சித்தம் என்ன சொல்லுதோ அதன்படியாக வாழ்ந்து பாவத்தில் நம்ம மறித்து போகும்படியாக, பாவத்தில் நம்ம விழுந்து போகும்படியாக நம்ம எத்தனையோ தவறான பழக்கங்கள், தவறான இச்சைகள் எல்லாமே நம்ம அடிமையாகி நம்ம என்ன பண்ணிட்டோம்னா பாதாளத்துக்கு நம்ம போகிற மாதிரி தேவனுடைய அந்த பரலோகத்தை நம்ம சுதந்திரித்து கொள்ளாதபடி.
ரோமர் 3:23 நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகின்னு ஒரு வார்த்தை போட்டிருக்கு. ஸோ நம்ம எல்லாமே பாவம் செய்கிறதுனால நமக்கு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு சொல்கிறாரு, தேவனுடைய மகிமை, தேவனுடைய சாயலாக இருந்தோம்
போன நம்ம அழிந்து போகிற நம்ம ஆத்துமாக்களை தேவன் மீட்டு கொள்ள விரும்புகிறார். ஸோ மீட்டு கொள்ள விரும்பின தேவன் என்ன பண்ணுறாருன்னா, தன் ஒரே பேரன்புடைய தம் ஒரே நேச குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்புகிற. இந்த பூமிக்கு வந்த தேவகுமாரன் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றும் சுகமான வாழ்வு, சுகபோக நிம்மதி, ராஜ மாளிகை அப்படியெல்லாம் இல்லை. நம்மோடு மனிதரோடு மனிதராக தேவன் சாயலற்ற தேவ மனுஷனை என்ன பண்ணுறாருன்னா, நம்மை போல பாடுகளை சுமந்து பாடுகளை, நிந்தைகளை, அவமானங்களை தாங்கி அவர் நம்ம பாதாளத்துக்கு இனி மனிதர்கள் போகக்கூடாதுன்னு சொல்லி சிலுவையை சுமந்து சிலுவையின் மூலியமாய் முள்முடி தாங்கி கசையடிப்பட்டு சிலுவையிலே வெற்றி சிறக்கும்படியாய் தேவனின் அந்த பாதாளத்தின் கதவை அடைத்து போட்டு தேவன் இனி எந்த மனிதனும் பாதாளத்தில் போகாதபடி பரலோகத்தை சுதந்திரத்து கொள்ளும்படியாக.
ரோமர் 6:23
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆமாம், என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாவம் செஞ்சோன்னா அதுக்கான சம்பளம் நமக்கான மரணம். கண்டிப்பாக நம்ம பாதாளத்துக்கு தான் போவோம். பிசாசானவன் செயல் என்ன பண்ணது என்பதை நாம் யாவரும் அதிலிருந்து நம்ம தெரிந்து கொண்டிருப்போம். இந்த நாள் வரைக்கும் கூட நம்ம எவ்வளவோ பாவம், எவ்வளவோ அக்கிரமம், எவ்வளவோ அநியாயம் செய்து கொண்டிருக்கிறோம். எவ்வளோ கொலை பாதகங்கள், எவ்வளோ கொள்ளை முயற்சிகள், திருட்டுகள், எத்தனை விதமான பொய்யான இச்சைகள், எத்தனை மது பழக்கங்கள், எத்தனையோ இடத்துல நாம் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்னா பாவத்தில் விழுந்து கொண்டிருக்கிறோம். நாம் அந்த சகோதர சகோதரிகளை நீங்கள் பார்க்கும்படியாக நம்மை கூட பிறந்த ஒவ்வொருத்தரும் அப்பா மது பழக்கத்தினாலோ புகை பழக்கத்தினாலோ கொள்ளை கொலை முயற்சியினாலோ யாரும் பாவத்திலே மடிந்து போகாத நீங்கள் ஒவ்வொருவரும் அவர்களுக்காக ஜெபிங்க. உங்கள் பக்கத்தில், உங்கள் அக்கம் பக்கத்தில் இருக்கிற ஒவ்வொரு அன்பு சகோதரர்களுக்காக ஜெபிங்க. பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளும்படியாக நீங்கள் செய்யுங்க. உங்களுக்காக தேவன் ஆசீர்வாதத்தை ஒரு புதிய மாற்றத்தை தரும்படியாக நானுமாய் வேண்டிக் கொள்கிறேன். இப்பொழுதே நீங்கள் பாவத்திலிருந்து மீண்டு இயேசு நாமத்தினால ஒரு புதிய நற்சாட்சியை பெறும்படியாக, ஒரு நற்சாட்சியாய் எழும்பும்படியாக, தேவ நாமத்தை உயர்த்தும்படியாக, நீங்கள் இனி பாவத்தில் விழுந்து பரலோகத்தை விட்டு பாதாளத்துக்கு போகாதபடியாக நீங்கள் யாவரும் அப்பா என்னோடு கூட பரலோகத்தில் ஐக்கியம் படும்படியாக கேட்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார்.